அன்று இரவு கனவின் கண் அருள் முனிவர் தம்பாலே, அருள் முனிவர் தம்பாலே மின் திகழும் சடை மௌலி வேதியர் தாம், மின் திகழும் சடை மௌலி வேதியர் தாம் எழுந்தருளி, வன்திரள் வேடுவன் என்று மற்று அவனை நீ நினையேல், வன்திரள் வேடுவன் என்று மற்று அவனை நீ நினையேல், நன்று அவந்தன் செயல் நன்று அவந்தன் செயல் தன்னை நாம் உரைப்பக் கேள் என்று. இப்படி இந்த தொடர் பாருங்க. ரொம்ப வருத்தத்தோடு சிவகோசரியார் காலத்தினாதரையே நினச்சிட்டு படுத்திருக்கார். சாமி நாளைக்கு என்னத்தை கொண்டாந்து வைக்க போறான்னு தெரியலையே, ஏயா அப்படி பண்றாரு? தேம்பி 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 அப்படியே அழுதுகிட்டே பெருமானை நினச்சி படுத்திருக்கிறாரு. யாரு? அருள் முனிவர். அந்த சொல் பாருங்க, தவ முனிவர், அருள் முனிவர். சாதாரண ஆள் இல்லை இவரும், நீங்கள் லேசுப்பட்ட ஆளாக நினச்சிடாதீங்க. எனவே அன்றிரவு கனவின்கண், கனவின் கனவிடத்து, கனவிலே அப்படின்னு சொல்ற மாதிரி கனவிடத்து அருள் முனிவர். இப்போ அந்த உன்னுடைய அருளால் எனக்கு காட்டுன்னு கேட்டாரே, அந்த அருள் கூடியிருக்கக்கூடிய முனிவருக்கு அவரிடத்தில் அவர் தம்பாலே எப்படி வந்தாராம் சாமி? அப்படியே சடை உடையவராக, மின் திகழும் சடை மௌலி வேதியர். பெருமானுடைய அடையாளத்தில் ஒன்று சடை. சடை எப்படிப்பட்டது? மின் வண்ணம் அப்படிங்கிற மின்னல் போன்று இருப்பது, ஒளி வீசுவது, ஒளி பொருந்திய சடைங்க. மின் என்பது ஒளியை குறித்தது, லைட் அப்படிங்கிற ஒளி குறித்திருப்பது. எனவே பளிச்சுன்னு தெரியக்கூடிய அந்த சடை, அதனால் சடை மௌலி அப்படின்னார். எனவே சடை மகுடமாக, அதுவே அவருக்கு மகுடம். மட அதாவது ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு மகுடம் இருக்கும். சிவபெருமானுக்கு சடையே மகுடம் என்பதனால இங்கே சொன்னார் சடை மௌலி. யாரு? வேதியர். இவர் பூசை ஆகம முறைப்படி பூசை பண்ற வேதியர். அவருக்கு ஏற்றாற் போல வேதியர் கோலத்துல தோன்றி அவரவர் பக்குவத்துக்கு தான் தோன்றுவார். மானை காட்டி மானை பிடிப்பது போல இவர் வேதியர் வேதியர் கோலத்துல தோன்றி என்ன பண்ணாராம்? தாம் எழுந்தருளி அப்படியே தன்னுடைய வடிவத்தை மான் மழுவோடு. நீங்கள் சைவ சித்தாந்தம் படிச்சீங்கன்னா இருமல ஆன்மாக்களுக்கு மான் மழுவோடு தோன்றுவார்.
அப்ப சிவகோசரியார் இருமல ஆன்மா. நாம நினைக்கிற சகல வர்க்கமெல்லாம் இல்லை, சகலத்தை விட மேல பிரளயாகலர் ஆன்மாவா இருப்பவர். ஏதோ ஒரு வினை வயத்துல செஞ்ச வினையில கொஞ்சம் தொடர்ச்சியில அந்த தவத்தில் ஏற்பட்ட பழுது காரணமாக பழுது நீங்குவதற்கு அங்க இருக்கக்கூடிய பொன்முகலியில நீராடி தவச்சாலை அமைத்து நாள்தோறும் காலத்திநாதனை பூசித்து கொண்டிருக்கிற தவம் இந்த பிறப்புல நிரம்புவதற்காக வந்திருக்கிறார் அவர். நம்ம நம்ம அளவில் வச்சுக்கிட்டு அவரோட சிவகோசரியாருக்கு நாம பரவாயில்ல நினைச்சிடக்கூடாது. நாம் ரொம்ப கீழங்க, சிவகோசரியார் நிலைமை வேற, அவரை விட மேலே திண்ணனாருடைய அன் அப்படி படியில் மேலே மேலே பார்த்து கொள்ளணும். எனவே அவருடைய கனவுல தோன்றி என்ன சொல்றார், அதாங்க ரொம்ப முக்கியம். அந்த வரி மட்டும் அப்படியே கோடு போட்டு வச்சுக்கோங்க. வந்திரல் வேடுவன் என்று மற்ற அவனை நீ நினையேல். எப்பா என்ன நினைச்சிட்ட, அவனை போய் கொடுமையுடைய வேடன் என்றா நீ கருதி விட்டாய்? வந்திரல் வேடன், கொடுமைக்காரன், எது கொல்லு எரி குத்து என்று கொலை தொழில் செய்கின்ற வேடன் என்றா நீ கருதி விட்டாய்? இல்லப்பா, அவன் வேடன்லாம் இல்லப்பா, கொடுமைக்காரன்லாம் இல்லப்பா, அவன் என்னுடைய அன்பன். சிவபெருமான் போய் நீ இப்படி தப்பா நினைச்சிட்டியப்பா, திருத்தி திருத்தி வந்து என் சிந்தை இழப்புள் கைலாய். இந்த தவம் சிவகோசரியாருக்கு இருந்ததுனால அறிவை திருத்தறான். நீ தப்பா நினைச்சிட்டப்பா, அவன் கொடுமையுடையவன் அல்ல, வந்திரல் வேடன் என்று நீ நினையேல், நினைக்காத. நீ நாளைக்கு உன் பூசையை முடிச்சுட்டு நடப்பதை பார். அவன் என் அன்பன் நான் சொல்லலை, நீ தெரிஞ்சுக்கன்னு விட்டுட்டார். டேஷ் போட்டார் பாருங்க, சொல்லவே இல்லை. அவன் யார் தெரியுமா, என் நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பாரு? சிவ சிவா சிவ சிவா தப்பு சாமி மன்னிச்சுக்க பெருமானே நான் அப்படின்னு கனவுலேயே மன்னிப்பு கேட்டிருப்பார். அவ்வளோ அன்பு சிவகோசரியாருக்கு காலத்திநாதர் மீது இருக்குது. ஆனால் அது அப்படி ஒரு வேளை அவர் சொல்லி இருந்து அவர் அங்கேயே மன்னிப்பு கேட்டிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பின் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு வேலையே இல்லாமல் போயிருக்கும். அப்போ சுவாமி ஏதோ ஒரு காரணம் பற்றி தாங்க ஒன்னொன்னையும் நகர்த்துகிறார். நமக்கு புலப்பட மாட்டேங்குது, நம்ம அறிவு லட்சணம் அவ்வளவுதான். அதை ஏற்றுக்க விட்டு போட்டு எனக்கு இது தெரியல, எனக்கு இது தெரியல, அது அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு நாமெல்லாம் எதையாவது ஒன்றை நினச்சிக்கிட்டு தடுமாறி தடுமாறி கிடக்கிறோமே. நினச்சி பாருங்க, எவ்வளவு தவம் இருப்பவர் சிவபெருமான் கனவிலே தோன்றி உணர்த்துகிற அளவுக்கு தவம். நாம் ஒன்று தப்பாக நினச்சிட்டோம்ங்க, கனவுல தோன்றி சாமி திருத்தி கொடுத்துருவாரா நமக்கு?
நமக்கு அந்த அளவுக்கு அன்பு இல்லை. நமக்கு என்ன பண்ணுவார்? நம்மளை மாதிரி ஒரு ஆளை பார்த்து தான் சொல்லுவார், எப்பா நீ இப்படி பண்ணுறதெல்லாம் தப்புப்பா, கொஞ்சம் திருத்திக்கான்னு சொல்லுவார். ஏன்? நமக்கு நம்ம தகுதிக்கு சகல வர்க்கத்துக்கு சகல வர்க்கத்தில் தான் சொல்லி ஆகணும். அவருடைய பக்குவ அறிவு இருப்பதனால அவருக்கு கனவுல தோன்றி உணர்த்துறார். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு அறிவில் ஒரு திருத்தத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று யார் நினைச்சா? காலத்திநாதர் நினைக்கிறார். அப்போ சிவகோசரியாருடைய அறிவை திருத்தம் செய்து, ஒரு வேளை திண்ணனாருக்கு திருத்தம் செய்து கொடுத்துருக்கலாம்ல, கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்களேன். ஏன் அவர் தூங்கவே இல்லைங்களே? தூங்கியிருந்தா கனவுல தோன்றி சொல்லியிருப்பார். சரி, கனவுல தோன்ற வேண்டாம், அவர் காட்சி கொடுத்து உணர்த்தியிருக்கலாமே. தம்பி இதெல்லாம் செய்யாதப்பா, இப்படிலாம் கொல்லு ஒரு உயிரை கொண்டாந்தெல்லாம் எனக்கெல்லாம் வைக்கக்கூடாது தெரியுமில்ல, அப்படி சொல்லியிருக்கலாமே. சாமி சொல்லலையே, ஏன் தெரியவில்லை? ஏன்? இறைவன் அந்த உணவை நுகரவில்லை. அந்த உணவின் வழி திண்ணனாரின் அன்பை நுகர்ந்தான். அன்பை வேண்டான்னு ஒருபோது பெருமான் சொல்ல மாட்டார். அவர் வேண்டுவது அன்பை மட்டுமே. இப்போ நாமளும் கொடுக்க வேண்டியது அன்பு மட்டும்தானுங்க. அவன்கிட்டிருந்து பெற வேண்டியதும் அன்பைத்தான். எனவே நாம் கொடுப்பதும் வாங்குவதும் அன்பாக மட்டும்தான் இருக்கணும். இந்த அன்பை பொருள் வடிவத்தில் பார்க்கக்கூடாது. பொருள் வடிவத்தில் பார்த்தோன்னா சிக்கல் வந்து. ஏன்? நமக்கு பொருளாக கொடுத்தா தான் அன்புன்னு தெரியும். நீங்கள் வச்சிருக்கிற அன்பு எப்படி இருக்குது? மொய்யை வச்சு பார்த்தா, நோட்டை எடுத்து பார்த்தா தெரியும், எவ்வளோ வச்சிருக்கிறார், எவ்வளோ அன்பு பார்த்தீங்களா அப்படின்னு. அது கடன் கழிப்பது. அவன் நம்மகிட்ட நூறு வச்சான் இரநூறு வை, ஐநூறு வச்சான் ஆயிரமா வை அப்படின்னு அது கடன் கழிப்பு. அது அன்பு இல்லைங்க. பொருள் என்பது ஆக காட்டுவதுக்கு ஒரு பொருள் தேவை. ஆனால் நம்ம அந்த பொருளே அன்புன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, அந்த பொருளின் வழி நுகரப்படுவது அன்பு. எனவே நமக்கு பொருள் கொடுத்தா ஆறுதல் அடைஞ்சிருவோம். இறைவனுக்கு பொருள் கொடுத்தா ஆறுதல் இல்லை. அந்த பொருளின் வழி அவன் நுகர்கிறது அன்பைத்தான் என்பதைத்தான் நமக்கு உணர்த்துகிறார். எனவே இப்போ சிவகோசரியாரிடத்து போய் வந்திரல் வேடன் என்று நீ அவனை நினையேல். இப்படி போய் நினச்சிட்டியப்பா, என் நண்பனை போய் கொடுமையுடையவன், வன்திரள், திரள்னா வலிமை, வன்திரள் கொடுமைக்குரியவன் என்னல்லவா நீ நினைத்து விட்டாய். அப்படி நினைக்காத நினைக்காத, நீ நினையேல் நீ நினையேல் அப்படின்னு சொல்லிட்டு நாளை உன் பூசையை முடிச்சுட்டு மறைஞ்சு நில் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதுக்கு நான் சொல்கிறேன், இதனா அவருக்கு கோடிட்டு காட்டுகிறார் பாருங்க. நன்று அவன் செயல் தன்னை, நன்று அவன் செயல் தன்னை நாம் உரைப்ப கேள் அப்படின்னு இந்த நான்கு வரிகள் சிவபெருமான் சொன்ன வரிகள், சேக்கிழார் சொன்ன வரி இல்லை, சிவபெருமான் சொன்னது. யாரை பற்றி? கண்ணப்பரை பற்றி.
சிவபெருமான் கண்ணப்பரை பற்றி சிவகோசரியாருக்கு சொன்னது. என்ன சொல்லுகிறார்?